First I want to thank God. இப்போ ஏஆர் ரஹ்மான் கூட இதே டைலாக் சொல்லியிருப்பாரு. அதாவது எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு ஆஸ்கர் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையில தான் ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனா அவர் தலைவன் உஷாரா எஸ்கேப் ஆயிட்டாரு. இறைவனுக்கேன்னு ஜென்ரலான ஒரு டேர்ம், காட் கடவுளுக்கே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ எல்லாருமே அதை கனெக்ட் ஆகிட்டாங்க. எல்லாருமே வந்து வா சூப்பர்ப்பா அப்படி மனுஷன் அப்படி, அதுவும் தமிழ்ல சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இவங்க வந்து பர்டிகுலரா ஜீசஸ் அப்படின்னு நேம் பண்றதுனால இவங்களுக்கு நிறைய ஹேட்ரட் வருது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நான் அதான் இப்போ உங்களுக்கு நான் பிலீவர் பெர்ஸ்பெக்டிவ்லேயே நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேனே. இப்போ வந்து காட் அப்படின்னா என்னது? காட்னா என்னது? உங்களோட எத்திக்ஸ், உங்களோட கேரக்டர், உங்களோட மாரல் வேல்யூஸ் தான் கடவுள். நீங்க எது சரி எது தவறுன்னு நம்புறீங்களோ அதுதான் கடவுள். அதுதான் உங்களுக்கான வழி நெறிகள். அதாவது அதுதான் உங்களுக்கான கடவுள். அப்ப when I thank God first, when you put God first, everything will fall into line. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சரியா நடக்கும், எல்லாமே நீங்க வெற்றிகள் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், when you put your morals first, when you put your ethics first, when you put your character first, அப்போ வந்து எல்லாமே தானா கரெக்டாக நடக்கும். அதாவது உங்களோட அறம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அறத்தை நீங்கள் முன்னிறுத்தினால் எல்லாத்துக்கும் மேலே, அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸ்க்கே thank you சொல்லுவாங்க. உங்களோட அறத்தை, உங்களுடைய கடவுளை நீங்கள் முன்னிறுத்தினால் மற்ற எல்லாம் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அப்படின்னு நீங்கள் அதை if you put it first, then everything will fall in line for you and all success will come and reach to you. So yeah, so நம்ம வந்து அந்த நம்மளுடைய அந்த அறம் அண்ட் நம்மளுடைய அந்த கேரக்டரை வந்து முதலிடத்தில் வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். Praise the Lord. நன்றி.